ஒரு வாரமாக நம்ம சிம்பு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம், dhanush ரசிகர்களுக்கு ஒரு அதிருப்தி. என்ன விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம vetrimaaran இயக்கத்தில் சிம்பு நடிக்க போகிற அந்த vadachennai கதைக்களத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதையோட ப்ரோமோ ஷூட் வந்து நடத்தினாங்க. நம்ம நெல்சன் அதில் வந்து நடிச்சு கொடுத்தாரு. ஸோ இந்த லீக்டு ஃபோட்டோஸ் மிகப்பெரிய வைரல் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் எல்லாரும் என்னன்னாங்க, vadachennai two தான்பா இது, dhanushுக்காக வச்சிருந்த கதையை சிம்புக்கு பண்ணிட்டாருப்பா, vetrimaaran dhanushுக்கு துரோகம் பண்ணிட்டாருப்பா, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ரைட்டப்ஸை பார்த்துட்டு தான் இருந்தோம். இப்போ நம்ம சொன்னோம் இது vadachennai கதைக்களம் தாங்க, மற்றபடி vadachennai படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதில் தான் இப்போ ஒரு ட்விஸ்ட்டு. என்ன விஷயம்னா, இது vadachennaiயோட ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் புரிய மாதிரி சொன்னால், நம்ம லோகேஷ் காயோட எல்சியூ இருக்குது பார்த்தீங்களா, லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ், அது மாதிரியே வெற்றிமாறனோட யூனிவர்ஸில் வந்து இந்த படமும் இருக்குங்கிறாங்க. அதுவும் vadachennai யூனிவர்ஸில் இந்த சிம்பு நடிக்கிற படமும் ஜாயிண்ட் ஆகுதுங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அமீரை வச்சு ராஜன் வகையரா அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. என்ன படம்? vadachennai எப்போ ஷூட் பண்ண அமீர் போர்ஷன்ஸ் தான் நிறைய வந்துருச்சு. அதையெல்லாம் ஒரு படமாக ரிலீஸ் பண்ணலாம், இல்லை வெப்சீரிஸாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் vetrimaaran இருந்தார். அதுதான் ராஜன் வகையரா. ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, சின்ன வயது ராஜன் இருக்காரு பார்த்தீங்களா, நம்ம அமீர் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது வயசு வரையும் அவருடைய க்ரோத் இருக்கு பார்த்தீங்களா. எப்படி அந்த vadachennaiயில் வந்து ராஜன்னா ஒரு கெத்து அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அடிமட்டத்திலேருந்து இப்படி வந்தாரோ அந்த வளர்ச்சி இருக்கு இல்லையா, அதை மட்டும்தான் இப்போ சிம்பு வச்சு ஒரு படமாக பண்ண போறாரு. ஸோ நம்ம சிம்பு நடிக்க போகிறது அமீரோட அந்த ராஜன் கேரக்டரோட சின்ன வயது போர்ஷன், அதாவது சின்ன வயது ராஜனா நடிக்கிறாரு அமீர், அதாவது சிம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். இல்லை இல்லை அமீர் கேரக்டரில் சின்ன வயது ராஜனாலாம் சிம்பு நடிக்கவே இல்லை. ஒரு பக்கம் வந்து நம்ம ரெண்டு குரூப் இருக்கு பார்த்தீங்களா, சமுத்திரக்கனி, அப்புறம் வந்து தீனா, கிஷோரு, பவன், இவங்க கேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிஷோரோட மச்சான்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தௌலத்து. எந்த அளவுக்குன்னா கோர்ட்லேயே பூந்து குற்றவாளியை வெட்டிட்டு செம்ம கெத்தா வந்து போலீஸ்ட சரண்டரான ஒரு கேரக்டர். அதுதான் சிம்பு நடிக்க போகிற இந்த படங்கிறாங்க. மொத்தத்தில் அது சின்ன வயது ராஜனா இருந்தாலும் சரி, கிஷோரோட மச்சானா இருந்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் இது vadachennai யூனிவர்ஸ் தான். vetrimaaran vadachennaiனாவே dhanush தான் அப்படிங்கிறத தூள் தூளாக உடச்சி சிம்பு உள்ளே கொண்டு வந்துட்டாரு. ஸோ இதற்கு dhanushோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? ஒருவேளை ஓகேன்னு சொன்னாலும் கூட ஃபியூச்சரில் இதே யூனிவர்ஸில் நம்ம சிம்புவையும் dhanushை வச்சு அந்த vadachennai யூனிவர்ஸில் இன்னொரு புதிய படத்தை எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எழுந்திருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் வெற்றிமாறனோட இந்த மேஜிக் என்னவெல்லாம் மிகப்பெரிய சாதனையை பண்ண போகுது அப்படின்னு.